உலகத்தில் தீய சக்தியோட அட்டகாசம் அதிகமாகும்போது அதை அழிக்கிறதுக்கு ஒரு நல்ல சக்தி உருவாகும். அந்த நல்ல சக்தியை தான் கடவுள்னு சொல்லுவோம். இன்றைக்கி அந்த சக்தியான ஐயப்பனை பற்றி பார்க்கலாம். ஐயப்பன் சாமி உருவாகிறதுக்கு எந்த தீய சக்தி காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிஷின்னு ஒரு அரக்கி இருந்தால் அவள் பல ஆண்டுகள் பிரம்மதேவரை நோக்கி கடுமையான தவம் இருந்தா. மகசியோட தவத்தில் மனம் குளிர்ந்து பிரம்மதேவரே அவ கண்ணு முன்னாடி வந்தார். இப்போ மகசி தவத்தை கலைச்சிட்டு கண் திறந்து பார்க்குறா. அப்போ பிரம்மதேவர் உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ மகர்ஷி வந்து பிரம்மதேவரை பார்த்து கேட்குறாங்க, எனக்கு சாகா வரம் வேணும், அந்த வரத்தை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பிரம்மதேவர் சொல்கிறாரு, யாருக்குமே சாகா வரம் கொடுக்க முடியாது, நீ வந்து வேற வரம் கேளு என்கிட்ட. மகசி ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு வரத்தை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன வரம் கேட்குறாங்கன்னா, தன்னோட சக்தி வந்து நாளுக்கு நாள் வலிமையாகிக்கிட்டே இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வரமும் கேட்குறாங்க. மகசி பிரம்மதேவர்கிட்ட தன்னோட அழிவு யார் மூலமாக நடக்கணும் அப்படிங்கிற வரத்தை கேட்குறாங்க. அதாவது ரெண்டு ஆண்கள் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தை மட்டும்தான் என்னை அழிக்க முடியுன்ற வரத்தை கேட்குறாங்க. ரெண்டு ஆண்கள் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தை தான் தன்னை அழிக்கணும் அப்படின்னு மகசி கேட்டதும் பிரம்மதேவரும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அவருக்கும் சிரிப்பு வந்தது. ஏன்னா அவர் முக்காலமும் உணர்ந்தவராயிற்றே. இப்போ அரக்கியான மகசி செம்ம சந்தோஷத்தில் இருக்கா. அதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு ஆண்கள் மூலமாக எந்த காலத்துலேயும் குழந்தை பிறக்க போவதில்லை, அப்போ நமக்கு சாகாவரம் கிடைச்சிருச்சுன்னு நம்பினான். மகசிக்கு சாகாவரம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு குருட்டு நம்பிக்கை வந்துருச்சு. அதனால அவள் என்ன பண்ணான்னா, தேவர்களை வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டா. அவளோட அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகமாச்சு. அதே மாதிரி அவளோட வலிமையும் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. மகர்ஷியோட தொந்தரவு தாங்க முடியாமல் தேவர்கள் எல்லாருமே தேவர்களோட தலைவனான இந்திரனை போய் பார்த்தாங்க. இந்திரனுக்கும் மகிழ்ச்சியால் ஏகப்பட்ட தொந்தரவுகள் இருந்துச்சு. அப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து போய் வரம் கொடுத்த பிரம்மதேவரை போய் பார்த்தாங்க. மகிழ்ச்சியால் தாங்கப்பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்திரனும் தேவர்களும் பிரம்மதேவர்கிட்ட சொல்லி புலம்புறாங்க. ஏன்னா வரம் கொடுத்தவர் வந்து பிரம்மதேவர் தானே. அப்போது எங்களுக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பிரம்மதேவர் சொல்கிறாரு, விரைவில் திருமாலுக்கும் சிவனுக்கும் ஒரு குழந்தை பிறக்கும். பஸ்மாசுரன் ஒரு அரக்கன் இருந்தான். அவன் சாகா வரம் வேண்டும் அப்படின்றதுக்காக சிவபெருமானை நோக்கி பல ஆண்டுகளாக தவம் பண்ணா. ரொம்ப வருஷங்கள் போனதுக்கப்புறம் சிவபெருமான் அவனுடைய தவத்தை கண்டு மனம் குளிர்ந்து அவன் முன்னாடி தோன்றினார். உனக்கு வேண்டிய வரம் கேள் அப்படின்னு சொன்னார். பஸ்மாசுரன் சிவபெருமான் கிட்ட சாகா வரம் கேட்குறான். அவர் வந்து சாகா வரம்லாம் கொடுக்க முடியாது, வேற ஏதாவது வரம் கேளுப்பா, பிறந்த உயிர்கள் எல்லாமே சாவதுன்றது இயற்கை நியதி அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அவன் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு கேட்குறான், நான் யார் தலைமையில கை வைக்கிறேனோ அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடணும்னு சொல்லி வரம் கேட்குறான். சிவபெருமானும் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. இப்போ அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கறக்காக அவன் தன்னோட கையை சிவபெருமான் தலைமையில வைக்கிறதுக்கு ரெடியாரான்.
பஸ்மாசுரன் தன்னோட கையை சிவபெருமான் தலைமேலே வைக்க போகும்போதே சிவபெருமான் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிடுறாரு. சிவபெருமான் முக்காலமும் உணர்ந்தவர். இவன் என்ன நினைக்கிறா, என்ன பண்ண போறான்றது அவருக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? அவர் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிடுறாரு. உடனே இவன் என்ன பண்ணுறான்னா, சிவபெருமானை எப்படினாலும் தேடி பிடிச்சி அவர் தலைமையில நம்மளோட கையை வைக்கணும்னு தேட ஆரம்பிச்சிடுறான். அந்த நேரத்தில் பெருமாள் மோகினி ரூபம் எடுத்து வந்து இவன் முன்னாடி நிற்கிறாரு. மோகினியோட அழகுல தன்னையே மறந்துடுறான். என்ன வரம் வாங்கினோம், யாரை தேடிக்கிட்டு இருக்கோம், நம்ம என்ன செய்யணும்னு நினச்சோம், எதுவுமே இப்போ அவன் மைண்டில் இல்லை. அவனோட மனசு ஃபுல்லாக மோகினியை சுற்றி சுற்றி வருது. மோகினி பின்னாடியே அவன் நடந்து போகிறான். மோகினியும் சிரிச்சுட்டே போகிறாங்க. பஸ்மாசுரன் மோகினி பின்னாடியே போக ஆரம்பிச்சிடுறான். ஒரு ஸ்டேஜில் மோகினி கிட்ட நேரடியாகவே போய் நான் உங்களை திருமணம் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிடுறான். இப்போ மோகினி சொல்கிறாங்க, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுனா நானும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் நீ அதுக்கு முன்னால் நீ என் கூட வந்து டான்ஸ் ஆடணும். நான் எப்படியெல்லாம் ஆடுறேனோ அதே மாதிரி நீ ஆடிட்டேன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மோகினி வந்து நடனம் ஆடுறாங்க. அதை பார்த்துக்கிட்டே பஸ்மாசுரனும் ஆடுறான். கையை இடுப்பு மேலே வச்சா இவனும் இடுப்பு மேலே வைக்கிறான். கையை கீழே வச்சா இவனும் இவனோட கைகளை கீழே வைக்கிறான். இப்படி எல்லா இடத்துலையும் கையை வைக்கிற மாதிரியே மோகினி டான்ஸ் ஆடிட்டு கடைசியில் மோகினி என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட கையை தான் தலை மேலே வைக்கிறாங்க.
மோகினியோட அழகில் பத்மாசுரன் மயங்கிட்டான். இப்போ மோகினி தான் தலையில் தன்னோட கையை வைக்கிறாங்க. பஸ்மாசுரன் நம்ம என்ன வரம் வாங்கியிருக்கோன்றதையே மறந்துட்டு அவனும் அவன் தலை மேலே அவன் கையை வச்சிடுறான். அவன் தலை மேலே கையை வச்சவொடனே அவன் வாங்கின வரம் என்ன, யார் தலையில் கை வச்சாலும் எரிஞ்சிடணும்னு சொல்லியிருக்கான் இல்லையா, அதனால அவனே எரிஞ்சு சாம்பலாயிட்டான். இந்த நேரத்தில் சிவபெருமான் அங்கே வர்றாரு. சிவபெருமான் மோகினியோட அழகுல மயங்கிடுறாரு. அந்த நேரத்தில் மோகினிக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை அத்தனை ஒரு அழகாக இருக்குது. அது வந்து ரெண்டு சக்திகளோட சங்கமத்தில் பிறந்ததுனால அந்த அந்த இடமே ரொம்ப பிரகாசமான ஒளியாக இருக்குது. அவர் தான் மணிகண்டன். ஐயப்பன் பிறந்ததை பார்த்தோன்னே தேவர்கள் எல்லாரும் அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாங்க, ஆனந்தம் அடைகிறாங்க. எல்லாரும் மலர்களை தூவி ஐயப்பனை வந்து வாழ்த்துறாங்க. இப்போது சிவபெருமானும் திருமாலும் அந்த இடத்த விட்டு போகணும் இல்லையா, அதனால ஐயப்பனை வந்து ஒரு பச்சை புல்லில் அப்படியே அவரை படுக்க வச்சுட்டு இவங்க கிளம்பணுன்னும் போது அவரோட ஐயப்பனோட கழுத்தில் ஒரு சின்னதாக ஒரு மணி மட்டும் கட்டி விட்டுட்டு அவங்க அந்த இடத்த விட்டு மறைஞ்சிடுறாங்க. அந்த நாட்டை ஆண்ட மன்னன் பேர் வந்து பந்தளராஜன். அவன் சிவன் பெருமானோட பயங்கரமான பக்தன். ரொம்ப நாளாக அவனுக்கு குழந்தையே இல்லை. அந்த மன்னன் அந்த நேரத்தில் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு வர்றாரு. அப்போ அந்த குழந்தையோட அழுகுரலை பார்க்குறாரு. சுற்றி முற்றிலும் யாராவது இருக்காங்களா ஆளுகன்னு செக் பண்ண சொல்கிறாரு. அவனோட காவலாளிக சுற்றி பார்த்துட்டு இந்த குழந்தைக்கு சம்மந்தப்பட்டவங்க யாருமே இங்கே இருக்க மாதிரி தெரியலேன்னு சொன்னோன்னே அந்த குழந்தைய ஆசையாக தூக்கிட்டு அவர் வந்து தன்னோட ராஜ ராஜ்யத்துக்கே போயிடுறாரு. அந்த குழந்தைய பார்த்த ராணியும் சந்தோஷப்படுறாங்க. அந்த குழந்தை ஐயப்பனை கையில் எடுத்ததுமே பந்தல ராஜாவோட மனசில் ரொம்ப நாளாக இருந்து வந்த கவலையெல்லாம் போயிடுச்சு. அவரோட மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுது, நிம்மதியாகவும் இருக்குது. ராணியும் அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க.
இந்த குழந்தைக்கு உரியவங்க வந்து கேட்டால் கூட இனிமேல் இந்த குழந்தைய நான் தரமாட்டேன் அப்படின்னு இந்த ராஜா முடிவு பண்ணிவிட்டு அந்த குழந்தையை நாமளே வளர்த்துக்கலாம், இவர் தான் இந்த நாட்டோட இளவரசன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு ஞாபகத்தில் வர்றது குழந்தையோட கழுத்தில் இருந்த மணி தான். அது பிறக்கும் போதே அந்த மணி வந்து கழுத்துன்றது கண்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இருந்ததுனால இந்த குழந்தைக்கு மணிகண்டன் அப்படின்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அந்த நாள்லேருந்து அந்த மணிகண்டன் வந்து இந்த ராஜாவோட செல்ல பிள்ளையா அங்கே வளர்றாரு. எல்லா கலைகள்லையும் அவர் தான் நம்பர் ஒன்னாக இருக்கார். அவரை பார்த்து எதிர்த்து பேசக்கூட யாராலையும் முடியலை, ஏன்னா அவரோட சக்தி அப்படி. இப்போ மணிகண்டன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு வாலிப பருவத்தை அடைகிறார். இப்போ மணிகண்டனை குருகுலத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ராஜ வழக்கப்படி குருகுலத்தில் போய் அவர் கற்றுக்கணும் இல்லையா, நிறைய வில்வித்தையெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்றக்காக கொண்டு போய் விடுறாங்க. அப்போது இவரை பார்த்த குருவுக்கு புரிஞ்சிருச்சு, ஆஹா இவர் நமக்கே குருவானவரே, இவருக்கு எல்லா வித்தையும் தெரியும், இவருக்கு என்ன வித்தையை நாம் கற்றுக் கொடுக்கறது அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே நிறைய வித்தைகள் எல்லாம் சொல்கிறாரு. மணிகண்டனும் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கட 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 கடன்னு அந்த வித்தையெல்லாம் கற்றுக்குறாங்க. இப்போ எல்லா வித்தையுமே கற்றுக்கிட்டாங்க. குருகுலத்துலேருந்து கிளம்புற நேரமும் வந்துருச்சு. அப்போது அவர் போய் நான் குரு தட்சணை என்ன கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு குரு கிட்ட. அப்போ அந்த குரு வந்து மணிகண்டனோட கால்லையே விழுந்துடுறாரு. விழுந்துட்டு அவர் கேட்குறாரு, ஐயா ரொம்ப நாளாக என்னோட பையன் பேசாமல் ஊமையாக இருக்கான், அவனை நீங்கள் பேச வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறாரு. அவரும் மணிகண்டனும் அந்த குழந்தையோட கழுத்தை லைட்டாக அப்படி பிடிச்சி அமுத்திட்டு இப்போ பேசு அப்படிங்கிறாரு. உடனே அந்த குழந்தையும் பேச ஆரம்பிக்குது. அப்போ மணிகண்டன் அந்த குழந்தைகிட்ட என்ன சொன்னார்? ஐயப்பன் அந்த குழந்தைகிட்ட ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணா இதை மட்டும் சொல்லு பார்ப்போம் அப்படின்னோன்னா அந்த குழந்தையும் கவனமாக கேட்டு திரும்ப சொல்லுது. இதை பார்த்த குருவுக்கும் அவரோட மனைவிக்கும் சந்தோஷத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. அவங்க அப்படியே மணிகண்டனோட காலில் விழுந்து அவங்க தங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வேண்டிக்கிறாங்க. ஐயப்பனும் ஆசீர்வாதம் பண்ணிடுறாரு. அப்போது தாங்கள் யார் அப்படின்னு கேட்டப்ப ஐயப்பன் வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்கிறாரு. நான் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்டவர், நான் வந்து இந்த மாதிரி ஜோதி ரூபம், நான் ஒரு விஷயத்துக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லாமல் லைட்டாக மட்டும் சொல்லிடுறாரு. அப்போது அந்த இடத்த விட்டு ஐயப்பன் கிளம்பும்போது அந்த குருவோட கண்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, ஐயப்பனோட உருவம் தெரியாமல் ஒரு பெரிய ஜோதி வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிற மாதிரி தெரியுது. அவரும் அந்த ஜோதியை வணங்குறாரு. அந்த ஜோதியோட பார் அந்த ஜோதியை பார்க்குறது அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது அவருக்கு. ஐயப்பன் குருகுலத்தில் படிக்கிற காலத்தில் அந்த பந்தள நாட்டு ராஜாவுக்கும் ராணிக்கும் ஒரு பையன் பிறக்கிறாரு. அப்போது அந்த நாட்டோட முதலமைச்சருக்கு ஒரு கெட்ட எண்ணம் உருவாகுது. எப்படியும் ஐயப்பனை இந்த நாட்டோட இளவரசனாவோ இல்லை ராஜாவோ அடுத்த வாரிசாக ராஜாவாக முடிசூட விடக்கூடாது, நம்ம வந்து இந்த ப ராஜாவோட பையனைத்தான் வந்து ராஜாவாக்கணும், ஏன்னா அப்போ தான் நம்ம கண்ட்ரோலில் இருப்பாங்க இவங்க எல்லாரும். ஐயப்பன் வந்து இந்த இடத்துல இருந்தால் ஐயப்பனை பார்த்து அவருக்கே ஒரு பயம் வந்துடுது அவரோட வீரத்தை பார்த்து. அதனால் அவர் எப்படா இந்த ராஜ்யத்தை விட்டு வெளியில் அனுப்புறது அப்படின்னு யோசிக்கிறாரு. அவரோட ம மைண்டுக்கு வர்றது வந்து அந்த ராணி தான். அந்த ராணியை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக அந்த திட்டத்தை செயல்படுத்திடலாம் அப்படின்ட்டு அந்த ராணி கிட்ட போய் சொல்கிறாரு. பரவாயில்ல ராணி, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, உங்கள் பையனை விட்டு ஐயப்பனுக்கு நீங்கள் முடிசுடணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள், இந்த மாதிரி யாருமே நினைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேச்சை கொடுக்குறாரு. இப்போ ராணியோட மனசுமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அவங்க தன்னோட பையனுக்கு தான் அந்த ராஜ்யம் வேணும்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. மணிகண்டன் குருகுலத்தில் கற்றுக்கிட்டு ராஜ்யத்துக்கு வர்றாரு. அவரை எப்படி வெளியில் அனுப்புறதுன்னு முதலமைச்சரும் ராணியும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அதாவது ராணிக்கு வந்து தீர்க்க முடியாத ஒரு தலைவலி இருக்கிற மாதிரியும் அந்த வைத்தியர் சொல்கிறாரு. ராணியோட தலைவலியை தீர்க்கணும்னா நிறைய மூலிகைகளை வந்து நம்ம அரைச்சி கொடுக்கணும். அந்த மூலிகைகளை எதில் கலக்கணும்னா புலியோட பாலில் தான் கலக்கணும். யாராவது காட்டுக்கு சென்று புலிப்பால் கொண்டு வந்தால் ராணியை காப்பாற்றலாம்னு சொல்கிறாங்க. ராணியும் நடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஐயோ அம்மா எனக்கு தலைவலிக்குதுன்னு சொல்லி நடிக்கிறாங்க. இதை பார்த்த ராஜா யோசிக்கிறார், யாரை அனுப்பணும் போது ஐயப்பன் முன்னாடி வந்து நான் போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் அனுப்ப அந்த மகாராஜாவுக்கு மனசே வரலை. இருந்தாலும் பிடிவாதமாக நான் தான் போவேன், எங்கள் அம்மாவை நான் தான் காப்பாற்றுவேன்னு இவர் சொல்கிறாரு. இவர் பேச்சை அவரால் மறுக்கவும் முடியலை. உடனே கொஞ்சம் படையை கூட்டிகிட்டு போப்பான்னா அதையும் ஐயப்பன் வந்து ஏற்றுக்கலை. நான் சிங்கிளாக தான் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரி அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ரெண்டு தேங்காய் எடுத்து அவருக்கு இருமுடி மாதிரி கட்டி சாப்பிட கொடுத்து அனுப்புகிறார். இப்போ ஐயப்பன் வந்து புலிப்பால் கொண்டு வரக்காக காட்டுக்குள்ளே போகிறாங்க. அவங்க பார்த்த உடனே தேவர்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே காட்டுக்குள்ளே வந்த ஐயப்பனை சந்தித்து தேவர்கள் எல்லாம் தாங்க படுற கஷ்டத்தையும் அவர் எதுக்காக உருவானார் அப்படிங்கிற தேவ ரகசியத்தையும் சொல்லி அந்த மகிஷி அப்படிங்கிற அரக்கியை கொல்ல சொல்லி அவங்க வேண்டிக்கிறாங்க. உடனே ஐயப்பனும் சரி நான் வந்து போருக்கு ரெடி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இவருக்கு தேவையான அந்த சேனைகள்லாம் இருக்காங்கல்ல, படைகள் எல்லாமே தேவர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடறாங்க. தேவர்களும் சண்டைக்கு வர்றாங்க. இப்போ இவர் அந்த மகிஷி அப்படிங்கிற அரக்கியை தாக்குறதுக்காக போகிறாரு. அந்த அரக்கிக்கு இவரை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சிரிப்பு வருது. இந்த குட்டி பையன் போய் என்னை எப்படி அழிப்பான், அதுவும் ரெண்டு ஆண்களுக்கு பிறந்த குழந்தை தான் என்னை அழிக்கணும், ரெண்டு ஆண்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்போ இந்த குழந்தை எப்படி வந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரே சிரிப்பு. நீ நான் வந்து உன்னை அப்படியே கையில் பிடிச்சி கிள்ளி தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியெல்லாம் சிரிக்கிறா. ஐயப்பன் அதை பார்த்துட்டு லேசாக புன்முறுவல் பண்ணுறாரு. இப்போ சண்டை ஆரம்பமாகுது.
இப்போது மகிஷியோட படை வீரர்களுக்கும் ஐயப்பனோட படை வீரர்களுக்கும் இடையில சண்டை ஆரம்பிக்குது. ஐயப்பனோட வில் வித்தைக்கு முன்னால் எந்த படைகளாலும் நிற்க முடியலை. இப்போ மெல்ல மெல்ல ஐயப்பனோட படைகள் வந்து முன்னேறி போகுது. ஐயப்பனோட வில் வந்து மகிஷியை தாக்குது. மகிஷியை தாக்கும்போது மகிஷிக்கு அது வலிக்குது. அவரோட அவளோட உடம்புலேருந்து ரத்தம் கொட்டுது. அதை பார்க்கும்போது அவளுக்கே ஆச்சரியம் வருது, நம்மளை அழிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்துட்டானா, அப்போ இவன் தான் அந்த கடவுளா அப்படின்ற மாதிரி அவள் பார்க்க ஆரம்பிக்கிறா. இப்போ மகிஷி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பலம் குறைஞ்சு பயம் வந்து அதிகமாகுது. ஐயப்பனோட வில்லு வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புலேருந்து ரத்தம் அதிகமாக வந்துகிட்டே இருந்து ஒரு ஸ்டேஜில் மகிஷி வந்து சாஞ்சிட்றா. அவள் செத்துறவும் போயிடுறா. ஆனாலும் அந்த இடத்துல இருந்து மறுபடியும் அவள் எந்திரிக்கக்கூடாது, வேறு துர்சக்திகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த அவளோட உடம்பு மேலே எல்லாரும் பாறைகளால் அந்த கல்லை தூக்கி போட்டு அந்த உடம்பையே மூடி விடுறாங்க.
இப்போ அந்த மகிஷி இறந்துருக்கா இல்லையா, அவன் மேலே கல்லை தூக்கி போட்டாங்கல்ல, அந்த அவங்க கல் தூக்கி போட்டது ஒரு பாறை அளவுக்கு அந்த கல்லே ஒன்று சேர்ந்துருச்சு. அந்த அளவுக்கு நிறைய கல்லை போட்டு மூடிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த இடத்துலேருந்து ஒரு அழகிய பெண் வந்து வெளியில் வர்றாங்க. அவங்க வந்து ஐயப்பன் கிட்ட தன்னோட பூர்வீக கதையை சொல்கிறாங்க. நான் ஒருத்தரை கல்யாணம் பண்ணேன், அவர் வந்து என்னை விட்டுட்டு தவம் கோலத்தில் போய் நான் தவம் இருக்கிறேன்னப்ப நான் பிடிவாதமாக போகக்கூடாதுன்னு சொன்னப்போ அவர் எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அதாவது அடுத்த பிறவியில் வந்து நீ மகிஷியா எருமவா எருமையாக பிறப்ப அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த சாபத்தினால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த கதையை சொல்லி அழுறாங்க. அதுக்கப்புறமேல அவங்க சொல்கிறாங்க, என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐயப்பன் வந்து அந்த அம்மா கிட்ட சொல்கிறாரு, அம்மா இல்லைம்மா, இந்த பிறவியை நான் தவக்கோலத்தில் இருக்கிறதுக்காக நான் பிறவி தான் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் திருமணம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, பிடிவாதமாக இருக்காங்க. இப்போ ஐயப்பனால் அந்த பொண்ணை வந்து அந்த அழகிய பெண்ணை சமாளிக்கவே முடியலை. எப்படினாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பிடிவாதமாக இருக்காங்க. அவங்க மனசும் கஷ்டப்படக்கூடாது, ஆனால் நம்மளோட பிரம்மச்சரிய விரதமும் கெடக்கூடாது அப்படின்னு அவர் யோசித்து பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, அம்மா நான் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன், நான் வந்து ஒரு இடத்துல கோயில் கொண்டு இருப்பேன், அந்த இடத்துலையும் நீயும் இருக்கலாம். புதுசாக மாலை போட்டு என்னை வணங்க வர்றவங்களுக்கு பேர் கன்னிசாமி. எந்த வருஷம் வந்து கன்னிசாமியே வராமல் இருக்காங்களோ அந்த வருஷம் உன்னை நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்குவேன். அது வரையிலும் நீ என்னோட சன்னிதானத்தில் மஞ்ச மாதா அப்படிங்கிற பேரில் இரு. என்ன பார்க்க வர்ற பக்தர்கள் கண்டிப்பாக உன்னையும் வணங்குவார்கள். அவங்களுக்கு உன்னோட ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு எப்போ கன்னிசாமிகள் வரலையோ அப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இன்றைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க அந்த மஞ்ச மாதாவை வணங்குறாங்க. அவங்கள வணங்கிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஐயப்பனையும் வணங்குறாங்க. ஒரு வழியாக ஐயப்பன் வந்து இந்த மகிழ்ச்சியை அழித்து இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டார். இப்போ என்ன ஆகுதுன்னா, அவருக்கு ராஜ்யத்துக்கு திரும்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ராணிக்கு புலிப்பால் கொண்டு போகணும். இப்போது இந்திரன் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்கு நன்றி கடன் பட்டிருக்காரு. தேவர்கள் எல்லாத்தையும் வந்து ஐயப்பன் வந்து இந்த அரக்கியோட பிடியிலேருந்து காப்பாற்றிருக்கார் இல்லையா, அதனால தேவர்களோட தலைவனான இந்திரன் என்ன பண்ணிடுறாரு, புலியாக மாறிடுறாரு. அதாவது பெண் புலியாக மாறிடுறாரு. மாறிட்டு இந்த மாதிரி என்கிட்டேருந்து புலிப்பால் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மித்த தேவர்கள் எல்லாம் சாதாரண புலியாக மாறிடுறாங்க. எல்லாருமே புலிகளாக மாறிட்டாங்க. உடனே சரி நான் புலிப்பாலை கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு ஐயப்பன் கிளம்பும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் சும்மா போய் கொடுத்தீங்கன்னா இது புலியோட பாலா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும், அதனால் நீங்கள் புலி மேலேயே ஏறி உட்காந்து ராஜ்யத்துக்கு போகலான்னொன்னே இந்த ஐயப்பனும் புலி பெண் புலியாக மாறி இருக்கக்கூடிய அந்த இந்திரன் மேலே ஏறி புலிகளோட அப்படியே புலிக்கு மேலே சிங்கம் வர்ற மாதிரி போய்கிட்டு இருக்கார். ஐயப்பன் புலி மேலே உட்காந்து சிங்கம் மாதிரி வர்றதை அந்த ராஜ்யத்தில் உள்ள எல்லா மக்களும் பார்க்குறாங்க. எல்லாரும் பயந்தடிச்சு ஓடுறாங்க. ஏன்னா புலிகள் கூட்டமே வருதுன்னா அவ்வளோ ஒரு பயம். அதை பார்த்துட்டு ராஜாவுக்கே கொஞ்சம் பயந்தான். ராணி எல்லாருமே வர்றாங்க.
அப்போ அவங்க எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அதே சமயம் உணரவும் ஆரம்பிச்சிடுறாங்க, இந்த குழந்தை வந்து சாதாரண குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே புளியை விட்டு இவர் இறங்கி, அம்மா உங்கள் தலைவலிக்கு தேவையான புளி எவ்வளோ புளிப்பால் வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம், நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து தபடால்னு காலில் விழுந்து உண்மையெல்லாம் உளறிடுறாங்க. ஐயா நான் உனக்கு எதிராக சதி பண்ணேன் அப்படி இப்படின்னு உண்மையை பூரா சொல்லிடுறாங்க. முதலமைச்சரும் பயந்து போய் காலில் விழுந்து உண்மையை சொல்லிடுறாரு. இப்போ அந்த பந்தல நாட்டு ராஜா சொல்கிறாரு, எனக்கு எதிராக இவ்வளோ சதி நடந்திருக்கான்னு அவர் எல்லாத்தையும் திட்டிட்டு, என்ன இருந்தாலும் நீ தான் அந்த நாட்டுக்கு இளவரசன், நீ வந்து உனக்கு தான் நான் முடி சூட போகிறேன்னும் போது ஐயப்பன் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் அந்த இதெல்லாம் ஏற்றுக்கறல, நான் வந்து தவம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த நாட்டு ராஜா கேட்குறாரு, நீ வந்து ஒரு சாதாரண குழந்தையா இருக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா புலி மேலே ஏறி உட்காந்து வர்றீங்களே, நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் யாருன்னு கேட்ட உடனேயே புலியாக மாறி வந்திருக்க இந்திரன் வந்து தன்னோட சுயரூபத்திற்கு வந்துடுறாரு. மித்த புலிகளும் தன்னோட சுயரூபத்தை அடைஞ்சிடுறாங்க. அது எல்லாமே ஐயப்பன் வந்து நீங்கள் எல்லாம் எந்திரிங்கன்னொன்னு அந்த மாதிரி மாறிடுறாங்க. அப்போ இன்னும் ஆச்சரியம் ராஜாவுக்கு, நீங்கள் சொன்னோன்னு அவங்க எல்லாம் மனுஷராக மாறிட்டாங்களே, அவங்க யார் அப்படின்னும் போது இவர் தான் தேவர்களோட தலைவன் இந்திரன், இவங்க எல்லாம் தேவர்கள் அப்படின்னு சொன்னோன்னு அந்த நாட்டு ராஜாவுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். அப்போ அவருடைய ஐயப்பன் தன்னுடைய வரலாறு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. இந்த மாதிரி சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த குழந்தை தான் நான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னா அவருக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாயிடுது. அப்போது ஐயப்பன் சொல்கிறாரு, இந்த பிறவியே நான் தவம் இருக்கிறதுக்கு தான், அதனால் நான் போகிறேன், என்னை தடை பண்ணாதீங்க அப்படின்னும் போது எந்த இடத்துல நீ தவம் இருக்கிற போகிற அதை சொல்லு அப்படின்னும் போது இந்த நாட்டில் தான் தவம் இருக்க போகிறேன்னு சொல்கிறார். ஐயப்பன் தவம் மேற்கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த நாட்டு ராஜா, அதாவது அவங்க அப்பாவுக்கு வந்து அப்படி ஒரு அழுகை வருது, என்னை விட்டு நீ பிரிஞ்சு போறியேன்னு சொல்லிட்டு அழுகிறாரு. அப்போ ஐயப்பன் சொல்கிறாரு, நான் எங்கேயும் போகல, இந்த ராஜ்யத்தில் தான் நான் இருக்க போகிறேன், ஆனால் நான் தவ கோலத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து பாப்பியா அப்படின்னு கேட்குறாரு. ஐயப்பனும் நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு உறுதி கொடுக்குறாரு. அதே மாதிரி மகர சங்கராந்தி அன்று அவர் வந்து ஜோதி ரூபமாக அவங்க அப்பாவை பார்க்க வராருன்றது இன்றைக்கி வரலையும் ஒரு ஐதீகம். அந்த ஐயப்பனுக்கு தேவையான ஆபரணங்கள் எல்லாமே இந்த பந்தல நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் அலங்காரம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயிலில், அதாவது பம்பா நதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் ஐயப்பன் சிலையை மூணு ஒரு ஒரு மூணு மணி நேரமாவது அந்த ஐயப்பனோட உற்சவர் சிலையை வைப்பாங்க. இப்போ ஐயப்பன் அந்த ராஜ்யத்தில் எங்கே தவம் இருக்க போகிறாரு, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ ஐயப்பன் என்ன செய்கிறாரு? ஐயப்பன் தன்னோட கையில் இருக்க வில்லையும் அம்பையும் எடுக்கிறாரு. அதுலேருந்து அம்பு எய்யும் போது அந்த அம்பு ஒரு இடத்துல போய் விழுகுது. அந்த இடத்துல தான் நான் வந்து கோயில் கொண்டு இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் வந்து மறைஞ்சிடறாரு. திரும்பி பார்க்குற ராஜா அந்த இடத்துல ஐயப்பன் இல்லை. சரின்ட்டு அவர் சொன்ன இடத்துல கோயில் கட்ட ஆரம்பிச்சிடறாரு. அந்த கோயிலை எப்படி கட்டுறது அப்படின்னு அவர் புரியாமல் குழம்பி நிற்கும்போது அவருக்கு வந்து ஒரு அசரீரி கேட்குது. அது சொல்கிறது படி தான் அந்த கோவிலே கட்டுறாரு. பதினெட்டு படிகள் வச்சு இந்த மாதிரி கோயில் கட்டுங்க அப்படின்னு அந்த அசரீரி என்னெல்லாம் சொல்லுதோ அதே மாதிரி கோயிலை கட்டி முடிச்சிட்டாரு. இப்போ ஐயப்பனோட சிலை வேணுமே, இந்த சிலையை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அந்த நேரத்தில் பரசுராமர் தானே ஐயப்பன் சிலையை வடிவமைச்சு இந்த மாதிரி தவ கோலத்தில் இருக்கக்கூடிய
ஐயப்பன் சிலையை கொண்டு வந்து அங்கே அவரே பிரதிஷ்டையும் பண்ணுறாரு. வருஷம் வருஷம் ஐயப்பனை நோக்கி நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது மில்லியன் பக்தர்கள் இன்னைக்கு வரலையும் போய்கிட்டே இருக்காங்க. ஐயப்பனோட சிலையை இப்போ பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு பக்தர்கள்லாம் வர்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே ஒரு முஸ்லீம் ஒரு இது தர்கா இருக்கும். அதில் போய் என்ன பண்ணணும்னா, நாங்கள் பிரம்மச்சரிய விரதத்தை நாங்கள் கடுமையாக நல்ல நல்ல விதமாக கடைப்பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி கொடுத்துட்டு தான் பக்தர்கள் எல்லாருமே ஐயப்பனை காணவே போகிறாங்க. ஐயப்பன் கோயிலில் இன்றைக்கி வரலையும் என்ன ஒரு அதிசயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் கோவிலை மூடிடுவாங்க. அதாவது நட சாத்தும் போது நிறைய விபூதி ஐயப்பன் மேலே கொட்டி நல்ல அர்ச்சனை பண்ணிவிட்டு கையில் வந்து ஒரு மணி மாலையும் தொங்க விடுவாங்க. தொங்க விட்டுட்டு நடையை சாத்திடுவாங்க. விளக்கேற்றி வச்சுட்டு நடையை சாத்திடுவாங்க. அடுத்து நடை திறக்கிறது வரலையும் ஒரு ஆறு மாதம் கேப்பாவது இருக்கும். அந்த நடை திறக்கிற வரலையும் அந்த ஜோதி, அந்த விளக்கில் இருக்கிற தீபம் வந்து எரிஞ்சிட்டே இருக்கும். அவங்க நடையை திறந்து பக்தர்களோட கோஷம் கேட்டதுக்கப்புறம் விளக்கு தானாகவே அணைஞ்சிரும்.
பக்தர்களோட குரல் கேட்டது ஐயப்பனோட தவம் கலைஞ்சிருச்சுன்னு சொல் சொல்வாங்க.